அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மத்திய பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் பல்வேறு புதிய அறிவிப்புகள் வெளியிடப் போகும் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். அதன்படி என்ன புதிய அறிவிப்பு, என்ன புதிய மாற்றங்கள், என்ன மீண்டும் உயர்த்த போகிறாங்க எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இரண்டு கட்டங்களாக நடைபெற உள்ளது. முதல் கட்டம் ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி வரை நடைபெறும் என எதிர்பார்க்கப்படலாம். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தொடர்ச்சியான தனது எட்டாவது பட்ஜெட் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி தாக்கல் செய்ய உள்ளார். இந்த வழக்கத்திற்கு இணங்காக ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி மக்களவை மற்றும் மாநிலங்களவை கூட்ட கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையாற்றியுள்ளார். இந்த கூட்டத்தில் முதல் கூட்டத்தில் தற்போது பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் வெளியிடப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. பட்ஜெட் கூட்டத்தொடர் முதல் கட்டம் முடிந்தவரை இரண்டாம் கட்டம் ஆரம்பிக்கும். இரண்டாம் கட்டம் மார்ச் மாதம் முதல் ஏப்ரல் மாதம் வரை நடைபெறும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இந்த கூட்டத்தில் பல்வேறு புதிய அம்சங்கள் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டத்தில் முக்கியமாக வருமான வரி மாற்றம் செய்யப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக எட்டாவது பே கமிஷன் சொல்லக்கூடிய வருமானங்கள் மீண்டும் உயர்த்தப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கான சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் மீண்டும் இரண்டு மடங்காக உயர்த்தப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நீங்கள் இருபதாயிரம் ரூபா வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் மீண்டும் உயர்த்தப்பட வாய்ப்புகள் உள்ளது. தற்போது வரை எட்டாவது பே கமிஷன் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் புதிய மாற்றங்கள் ஏற்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி வரக்கூடிய பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி புதிய பட்ஜெட் தாக்கலின் போது கண்டிப்பாக வருமானம் அதற்கான வரிகள் மீண்டும் மாற்றம் செய்யப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கான வருமான வரி கண்டிப்பாக உயர்த்தப்படும். ஒருவர் வருமானத்திற்கு ஏற்றவாறு அவர்களின் வரியும் மாற்றம் செய்யப்படும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டின் போது பல்வேறு மாற்றங்கள் எதிர்பார்க்கப்படலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். பழைய வரி விதிப்பு முறை, இதில் நீங்கள் வாங்கும் வருடாந்திர ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கு வரி இல்லை என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இப்போ இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கு மேலாக நீங்கள் வருமானம் வாங்கினால் உங்களுக்கு கண்டிப்பாக அதற்கான வரி விதிக்கப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் இரண்டு லட்சத்திற்கு கீழாக நீங்கள் வருமானம் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வரி விதிக்கப்படாதுன்னு தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று ஐந்து சதவீதம் முதல் பத்து சதவீதம் வரை கண்டிப்பாக இதற்கான வருமான வரி விதிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. மூன்றாவதாக மீண்டும் தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை மாற்றம் ஏற்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை அதற்கான தொகையும் கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.